அனைவருக்கும் வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடைப்பல் முளைப்புன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு மாதம் வந்து நிறைவாயிருச்சுங்க. காளை கன்று தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பத்துலேருந்து ஒரு பதினோரு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறுல எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாம். கறக்கற குடிக்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி மாடுக தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு ஒரு மாதம் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. பால் கறவை பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினோரு லிட்டர் கறவை வந்து ஒரு நாளைக்கு வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கரூர் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விருப்பம் கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.